கிளம்பிட்டோமா? தப்பி அங்கே தட்டக்கூடாது. ஷோ, ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம்.
ஹாய், நாங்க வெளியே கிளம்பிட்டோம்.
போயிட்டு இன்றைக்கி நாங்கள் துபாய் சுற்றி காட்டுறோம்.
நாங்க துபாய் சுத்தி காட்டோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you all.
Bye.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீட்டுக்கு போலாம்.
லிஃப்ட்டை அனுப்பிட்டு வெயிட் பண்ணுறாங்க. இங்கே பாரு, இங்கே பார்த்து சொல்லு. இங்கே பாரு, சர்மிளா அத்தை.
ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ குட் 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 அல்ல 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 ஆமா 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 அது
ஆ ஆ ஆ சரி, என்ன சொல்கிற எல்லாருக்கும்?
எல்லாருக்கும் உங்க
ஆ, சாப்பிட்டீங்களா கேளு.
சாப்பிட்டீங்களா?
ஆ, இங்கே பார்த்து பேசுமா சஃபி, இங்கே பார்த்து பேசுங்க. ஆ, இங்கே பாருங்க. ஆ, லிஃப்ட்டை அமுக்கிட்டு வந்துட்டு போகுது. ஓகே.
ஓகே.
ஆ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லு. என்னம்மா என்னாச்சு? என்னம்மா அமைதியாக இருக்கீங்க? இப்போ லிஃப்ட் அமுக்குங்க, லிஃப்ட் அமுக்குங்க. இங்கே வாங்க. இப்போ லிஃப்ட் அமுக்குங்க. இப்போ தாங்க எப்படி அமுக்குறீங்க நான் பார்க்குறேன்.
இங்கே தான் நிற்கிது.
ஆ, வெரி குட். இப்போ போங்க உள்ள. வந்தாச்சு சஃபிக்கு, வந்தாச்சு சொல்லுமா. சஃபிக்கு வந்தாச்சு, லிஃப்ட்டுக்குள்ளே வந்தாச்சு.
ஏம்மா இன்னும் போகணும்?
இல்லை, அவன் நிற்கிறான்.
அமுக்கணும்னா அப்புறம் அங்கே ஓடி போய் நிற்கிறேன். இங்கே தான் அமுக்கணும் வந்து.
ஆக்கணும்.
ஏச்சி அமுக்கணுமாடி, லிஃப்ட் அமுக்கணுமாடி. இப்போ போகிறப்ப
சரிம்மா.
சரிம்மா. க்யூட் பேபி வந்துட்டோம். ஆ, ஹாய் சொல்லிட்டுங்க.
ஹாய்.
ஹாய். போங்க போங்க, வந்துட்டோம். ம் ம் ஆ, போங்க போங்க, இறங்குங்க இறங்குங்க தங்கம், அதில் இறங்கு. இல்லை இல்லை, அவன் விழுவ மாட்டான், இறங்கு. அதெல்லாம் சூப்பராக ட்ரைனிங் ஆகிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த நெக்ஸ்ட் என்ன பிளேஸ் போகிறோன்னு அங்கே காட்டுறேன். வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிற ஏரியா, இருக்கிற ஏரியாவிலேருந்து இந்த இடமெல்லாம் டாக்ஸி தான் போகணுமா? அது சரி. இப்போ தான்.
இரு இரு, இப்படி காட்டுறேன். இப்படி காமிச்சிட்டு வருமா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட?
ஃபேன்.
ம் சொல்லு.
ஃபேன். ஃபேன். லைக் போட்டுங்க, ஷேர் பண்ணுங்க, டைப்
ம் ம்
मैडम आप किधर है?
பண்ணுங்க. பை பை.
यहाँ पे मैं तो आया हूँ कस्टमर।
பாய் பாய்.
आप यंगो को था, यंगो था सर। मैं मैडम इधर नीचे बैठा हूँ।
ஓ, வேறு புக்கிங்கில் இருந்திருக்காங்க அவங்க.
அது சரி,
किस तरह
ம், கேன்சல் பண்ணிக்கிறாங்க.
கேன்சல் பண்ணிட்டாங்களா?
किधर जाना सर?
ஆ அல்லையா?
ம்
अल्लाह।
யா.
कौन सा मस्जिद है?
இது ஒரு
मस्जिद है क्या?
नहीं नहीं, அல்ல water can that's yeah.
அன்வான் Market, super market. இது ஒரு சூப்பர் மார்க்கெட் நம்ம இருக்கிற ஏரியாவிலேருந்து பக்கத்தில்.
Can you check this?
Hello friends, நம்ம இப்போ போகிறது வந்து ஷார்ஜா அல்லையா கெனல் பார்க் வாங்க போகிறோம். உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டு வரேன். இப்போ தான் நம்ம வீட்டை விட்டு டேக்ஸியில் ஏறி இருக்கோம். மூவ் ஆகிட்ருக்கோம் நம்ம. அந்த இடம் போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வரைக்கும் இங்கே உள்ள அந்த பிளேஸ்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க. இதுதான் நம்ம இருக்கிற சுற்று பக்கத்தில் நம்ம இருக்கிறது மெயினில் இருக்கோம். ஷார்ஜாவில் மெயினில் இருக்கோம். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கடத்தெருவு. எல்லாமே நல்ல ப்ரைஸ், கம்மி ப்ரைஸு. வாங்க வாங்க, என்னோட வாங்க நீங்களும் ஷார்ஜா கெனல் பார்க் பார்க்க போகிறோம். வாங்க வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் மருமக சிரிக்குது பாருங்கள்.
ஏம்மா அப்படி இருக்காங்க?
ஆமாம், ஓகே ஓகே. நியூ அல்மதினா, இதுதான் நம்ம ரெகுலராக உங்களுக்கு தான் தெரியும், வீடியோ போட்டிருக்கேன். நியூ அல்மதினா சூப்பர் மார்க்கெட் நம்ம ரெகுலராக வர்ற கடை.
அந்த
நம்ம போகும்போது சஃபேக்கு அந்த கடை அங்கே இருக்குது பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்ட்டுமே சொல்லு, இந்த இருக்கு அல்மதினா சூப்பர் மார்க்கெட். இதுக்கு தான் வருவோம் நம்ம. இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் நம்ம ரெகுலராக வர்றது. இதை தாண்டி தான் போயிட்டுருக்கோம். இது எல்லாமே எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிற கடை இது. 5 திர்ஹம், 10 திர்ஹம் அந்த மாதிரி கிடைக்கிற கடை இது. ஓகே, இப்போ நம்ம நேராக பார்க் போயிட்டுருக்கோம். பாருங்க, கடத்தெல்லாம் எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். வாங்க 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 வாங்க.
ஆஃப் பண்ணிட்டுங்களாமா?
பூங்கா எங்க?
என் பூங்கா எங்கே
அம்மா, பூங்கால என்ன பண்ணணும்?
போயிட்டுருக்கோண்டி ராஜா.
பூங்காட்ட விளையாடுமா?
பூங்கால போய் தம்பி விளையாட போகிறான். ஓகே.
நஃபி, நம்ம பூங்கா போறோம். ஆமா. ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ
இப்போ நம்ம எங்கே போகிறோம் சொல்லு. அவன் எப்படி?
பூங்காட்ட போறோம்.
வச்சாதான் எனக்கு வருத்தமாக இருக்கு.
டேடி, நம்ம பூங்கா போறோம்.
நம்ம இப்போ எங்கே போகிறோம்? பூங்கா போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க, எங்களோட நீங்களும் ஷார்ஜா பூங்கா பாருங்க.
அம்மா, அம்மா
ஏம்மா என்னம்மா சொல்லுங்க.
அம்மா,
சர்மிளா அத்தை,
தமிழாத்த நாங்க அம்மா நம்ம எங்க போறோம்?
பிருந்தா அத்தை, பிருந்தா பாட்டி, பூங்கா போகிறோம்.
பின்னாத்த நம்ம பூங்கா போறோம் அத்தை.
பாலா அத்தைட்டி சொல்லு.
பாதாத்த பாந்தாத்த இல்ல, பாந்தாத்த.
பாரதி அத்தை,
பாண்டியத்தவா? பாண்டியத்த எங்க இருக்கு?
எல்லாரும் எங்கள் கூட வாங்க, நம்ம பூங்கா பார்க்க போகலாம்.
பூங்கவா? அம்மா, எனக்கு சாக்கி எங்க?
போயிட்டுருக்கோமே.
எனக்கு
சாக்லேட் எடுத்து கொடு பிள்ளைக்கு.
அதான் பேரோட
போங்க போங்க, வந்துட்டோம், பூங்கா வந்துட்டோம்.
லொகேஷன் எப்படி கேக்குறேன். இங்க பாரு, நீ தனியா இந்த தனி லொகேஷன் இதோட பாலம் தான் அது.
சொல்லுமா ஃப்ரெண்ட்ஸ், பூங்கா வந்துட்டோம்.
அது அங்க பாருங்கம்மா,
இதை போகணும்னாலே எவ்வளோ நிமிஷம் பாரு
தண்ணியில்.
தண்ணி.
உனக்கு. அங்க போகணும்னா லொகேஷன் தான்
போ போ, வேகமாக போங்க. ஏய் தம்பிக்கு லைட்டெல்லாம் எரியுது சூளை. சூப்பர் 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 சொல்லு.
இந்த பாரு, ஃபிளாக் ஐலாண்டு வந்துட்டு அந்த ஐலாண்ட்லேருந்து நீ சொல்ற மாதிரி இதுல ஃபுல்லா நடந்து போகும்.
போங்க போங்க, வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, இடத்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. பூங்காவோட அவுட் சைடு.
எனக்கு தெளிவா தெரியல அந்த வீடியோ கீடியோ போட்டா.
ஆ பார்த்தா வா, நடந்து வா, அதுக்கு தானே வந்தோம்.
வா, நடந்து வீடியோ எடுக்கணும். அங்கிட்டு வா. டேடி தூக்க சொல்லக்கூடாது.
வா வா
வாமா சத்தி, வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கு. தூக்கு தூக்குன்னா எப்படி தூக்கு? இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இப்போ வந்துட்டோம். இறங்கி இதுக்குள்ளே போயிட்டு வெளில வரப்போகிறோம். இந்த சைடு வந்து பாருங்க, இந்த ஒரு பில்டிங். இது இந்த சைடு, இந்த சைடு. இந்த பாருங்க வந்துட்டோம். இந்த பாருங்க, இந்த வியூ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது பாருங்க இந்த வியூ. பா சூப்பரில். தண்ணியை பாருங்க. இதுதான் இந்த சைடு. அதான் இது வழியாக தான் நம்ம வந்தோம். பாருங்க. ஓகே, வாவ், தண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சஃபீக் ஹாப்பி ஹாப்பி சொல்லுங்க, எல்லார்ட்டையும் சொல்லுங்க. Hi friends.
Hi friend.
ஆ, இங்கே திரும்பி பார்த்து சொல்லு எல்லார்ட்டையும்.
Hi friend.
ஆ, subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you all.
Bye.
இரு இரு, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. நீ ஒன்றை தான் நான் எடுப்பேன். இரு, நீ போ, ஓடு. பா, இங்கிட்டு பா, இப்படி ஓடு. இல்லை இந்த பக்கம் ஓடு. இந்த பேர் டேடி போகிறாங்க பாரு, இப்படி போ, ஓடு. போ சஃபிக்கே, முன்னாடி போடா. நல்லா இருக்குல்ல காத்தோட்டமா? என் தம்பி காத்தோட்டமாக செம்மையாக இருக்குல்ல? தண்ணி சூப்பராக இருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேர்ந்து உங்களுக்கும் ஷார்ஜாவோட பூங்கா காட்டிகிட்ருக்கேன், பார்த்துட்ருக்கீங்க.
வாடா, நடந்து வாடா, அதுக்காடா தூக்கிட்டு போறாங்க.
உங்களுடைய கருத்துக்களையும் ஹாப்பினஸ்ஸையும் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
சரி இரு, இரு, தூக்குறேன் வா.
ஓகே
அவங்க இங்கிட்டு தான் வச்சிருக்காங்க.
சஃபிக்கு ஓடண்டா,
அதுல இங்க இந்த ரோட்ல தான் இங்க பக்கத்துல
இங்கே வா, இங்கே ஓடியா ஓடியா, நம்ம போகிறோம்.
சரி வா, தூக்குறேன் வா.
பாருங்க இதோட வியூவு ஃபுல்லாக காட்டுறேன். இதோட வியூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்கா? நீங்களாம் எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக அன்றைக்கி நான் இதுக்கு கூட்டிகிட்டு போனேன், போட்லலாம் போனோம், அது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே நாங்கள் துபாய் வந்துட்டு வந்த ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. பட் இதுவும் அப்படி இருக்கா, இருந்துச்சா, ஹாப்பியாக இருந்துச்சா, ஃபீல் பண்ணீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நான் இருக்க போகிற டயத்தில் கண்டிப்பாக நிறைய இடத்துங்கள உங்களுக்கு ரிவ்யூ எடுத்து போடுறேன். இந்த வர பாருங்கள், குட்டி சுடியாரா பாருங்கள், உடையாரா பாருங்கள், சேட்டை சேட்டை உடையாரு பாருங்க. என்னம்மா என்னம்மா எங்கே ஓடியாரீங்க? ஆ சுற்றி பார்க்குறீங்களா? போடுங்க போடுங்க ஓடுங்க. எங்கே ஓடுறீங்க குட்டீஸ்? இங்கே வாங்க. எப்படியே தூக்கு. சோ சோ முன்னாடி போம்மா சஃபி, முன்னாடி போங்கடி. ஏன்னா இந்த இடத்துல தூக்க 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 சொல்கிறான், நல்லா தானே இருக்குது நடக்க.
எனக்கு தெரிஞ்ச அவன் ஷூ எதுவும் பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
கழட்டி விட்டுற பண்ண ஷூவை. அப்புறம் எதுக்கு நடக்கணும்ல ஷூவை போட்டு டேடியை தூக்க சொல்லிகிட்டே இருக்க. ஓகே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல வியூ. எப்படி ஃபீல் பண்ணீங்க? கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு வரதே உங்களுக்கு அதே தெரியும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks all.